நமக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு ஒன்றுதான், அரசியல் விடுதலை தான். நம் அன்பு தலைவனின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை நாம் அரசியலாக வென்று முடிக்க வேண்டிய தேவை நமக்கு. உலகில் நமக்கென்று குரல் எழுப்பவோ ஆதரவாக கை நீட்டவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்கள், சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தானாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பில் இருந்து, பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது. இதை சொன்னவன் விலகிச் செல்லாமல் களத்திலே நின்றவன் நம் உயிர் தலைவன். உணர்ந்து தெளிந்ததால் நமக்கு முன்மே இந்த புரட்சிகர முழக்கத்தை முன்வைக்கிறார். இதை விட்டால் வாய்ப்பில்லை. இங்கே பேசிய தங்கை காளியம்மா அவர்கள் குறிப்பிட்டது போல, அவர் நினைச்சிருந்தால் சமரசம் செஞ்சிருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம், எல்லோரையும் போல இருந்திருக்கலாம். நாம் ஏன் எவரோடும் சமரசம் செய்யவில்லை? சமரசம் செய்யாத ஒரு சமரன் பிரபாகரனின் பிள்ளைகள், சந்ததிகள் என்பதால். சீனா கேட்கலையா? என்னிடத்திலேயே தலைவர் சொல்கிறார், 36 லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்கிறேன், இந்த கொட்டுறேன் காலடியில, நாடு அடைஞ்சு கொடுத்துறோம், நீங்களே அதிபராக இருந்த ஆளுங்க, அதுக்கு நான் என்ன செய்யணும்? 30 ஆண்டுகளுக்கு 25 ஏக்கர் திருகோணமலையில் அந்த கடற்பரப்பை எங்களுக்கு ஒத்திக்கி கொடுங்க, லீஸ்க்கு. ஒன்னும் பேசல தலைவர், அவங்க போயிட்டாங்க. திருப்பி அமெரிக்கா அதே வாய்ப்பை திருப்பி கொடுக்குது. அதே 36 லட்சம் அவங்க என்ன சீனா வச்சதோ அதே வாய்ப்பை கொடுக்குது. உனக்கு கொடுத்துறோம், நாடு அடைஞ்சு கொடுத்துறோம், நீங்களே அதிபரா இருந்து வாழுங்க, ஆளுங்க. அதுக்கு நானும் செய்யணும்? அதே அதே தேவைதான், அதே டிமாண்ட். நீங்க 30 ஆண்டுகளுக்கு இந்த 25 ஏக்கரை எங்களுக்கு திருகோணமலையை இது கொடுங்க, ஒத்தி கொடுங்க. சரி பார்க்கலான்ட்டு நம்ம தலைவர் முதன்மை தளபதி எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. இப்ப இந்த மாதிரி ரெண்டு வாய்ப்பு இப்ப நமக்கு கட்சிகள் ஆஃபர் கொடுக்குதுல்ல, உங்களுக்கு வந்து 1000 crores, ஃபேமிலிக்கு தனி செட்டில்மெண்ட்டு, அப்புறம் 26ல் வந்து நீங்க தான் சீஃப் மினிஸ்டர், அதுக்கு பேக்கிங் எல்லாம் பண்ணிடுவோம், மீடியாலாம் இப்போ உங்களை நிராகரிக்கிற மாதிரி பண்ணாத, அது நம்ம பேசிக்கலாம், அது பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், எல்லாம் பேசுவான். குடம் குடமா தேன் எடுத்துட்டு வந்து வாயில ஊத்துனா சப்பி சாப்பிடலாம், காதுலயே ஊத்துவான். நமக்கு அதுவே ஒரு பெரிய மயக்கமா இருக்கு. அப்ப என்ன பண்ண, ரொம்ப மயக்கம் வரும்போது டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி தலைவர் படம் இருக்கும், பாத்துக்கணும். இந்த பக்கம் திரும்பினா தம்பி பாலச்சந்தர் படம் இருக்கும், பாத்துக்கணும். ஏன்னா மயங்கிடக்கூடாதுல்ல.
அதே மாதிரிதான் அப்ப நம்ம தளபதிகள் சீனா பக்கத்துல இருக்க அடிக்கடி மூக்க நீட்டு நம்ம அமெரிக்க தயவுல நம்ம விடுதலை அடைஞ்சுக்கலாம், அது பெரிய வல்லாதிக்கம் அப்படின்னு, அது தயவுல நம்ம அடைஞ்சுக்கலாம் அப்படின்னு. இன்னும் சில தளபதிகள் வேணாம் வேணாம் அமெரிக்கா வேணாம், நம்ம சீனா பக்கத்துல சீனா தயவுல அடைஞ்சுக்கலாம் அப்படின்னு. நம்ம இதுல எந்த முடிவெடுத்தாலும் இந்தியாவுக்கு எதிராக வந்துரும்ல. எப்படி பாருங்க, இந்தியாவுக்கு எதிராக போகக்கூடாது என்று சிந்தித்த தலைவன் அந்த இந்தியாவிற்கு எதிராகவே சிந்தித்தது என்பதான் வரலாற்றில் பெருங்கொடுமையும் பெரும் துயரம். இந்த வாய்ப்பை ராஜபக்சே, இந்த ஆஃபரை, இந்த டிமாண்டை, இந்த தேவையை ராஜபக்சே இவங்க சொல்றாங்க. சீனா சொல்லுது, அவன் அப்படியே ஏத்துக்கிறான். இவ்வளவுதான் கதை. இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு தெரியும்? நம்மள அவன்கிட்ட தான் இருக்கு, சீனாட்ட தான் இருக்கு. அதை போலதான் இது எல்லாவற்றிற்கும் சமரசமாகாது. தலைவர் சொல்லுகிறார், எங்களுக்கும் சிங்களர்களுக்கும் நடக்கிற சண்டை பங்காளி சண்டை, ஒரு நிலத்துக்குள் இருக்கிற இரு இன மக்களின் சண்டை, அது பிரச்சனை. ஆனால் உங்களை உள்ளே விட்டால் எப்போது நான் உங்களை திருப்பி விரட்டுவது, திருப்பி அனுப்புவது, இதுதான் பிரச்சனை. இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? நாம் இந்த கட்சிகளை, இந்த கட்சிகளின் தலைமையை வாழ வைக்கவோ வெல்ல வைக்கவோ வந்தவர்கள் அல்ல. நாம் நம் நாட்டுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வந்தவர்கள், நாட்டுக்கும் மக்களுக்குமாக சேவை செய்ய வந்தவர்கள். அந்த கட்சியோட நீங்க போனீங்கன்னா நீங்களும் இது பண்ணிடலாம், அவங்களும் வென்றுவாங்க. அவங்கள வெல்ல வைக்க நாங்க வரலையே. எத்தனை பேர் சொல்லுவாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கலாம், நானும் என் குடும்பமும் நல்லா இருப்போம், ஆனா நாடும் மக்களும் நாசமா போய் விடுவார்கள். நாம் இருப்பதனாலேயே பேசுவதாலேயே பல வீடுகள் இடிபடாமல் தப்பிக்கிறது, பல விளைநிலங்கள் பறிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. நம்ம இல்லைன்னா என்னைக்கோ காட்டுப்பள்ளியில கட்டிட்டு போயிருந்திருப்பான். இன்னைக்கு ஏதாவது கருத்து கேட்போம்னா seeman வர்றாருன்னா நிறுத்திடுறானா இல்லையா? இப்ப இடிக்கிறத வேளச்சேரியில இடிக்கிறாங்க அப்படின்னா காலையில போவோம் அப்படின்னு, காலையில போவோம், காலையில போவோம், அண்ணன் வர்றாரு, அண்ணன் வர்றாரு, அண்ணன் வர்றாரு, அதோட கதை நின்றுச்சு, அங்க நிக்குது. அதற்காகவாது இந்த அரசியல் தேவைப்படுது பாரு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து இன்னும் வெல்லல, நம்ம வந்து 8.22 விழுக்காடு தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல, நம்ம யாருன்னு நம்ம எதிரிகளும் துரோகிகளும் தான் நமக்கு உணர்த்துவான். நம்ம எவ்வளவு வலிமையானவன்னு பாரு. துறை சொன்னா பாருங்க, எல்லாரும் கேட்கிறாங்க, திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த, வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது. ஆனால் seeman எந்த, அவர்கள் மொழியில சொல்ற, எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காரு அப்படின்னு.
நான் ஏன் ரியாக்ட் பண்றேன்? என்னை சிதைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீ என் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்க. அதை நான் ஏன் 13 ஆண்டுகளாக நான் செய்ய முடியாத ஒன்றை என் பகைவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். எவனவன் சீமான் உனக்கு இவன் உண்மையா இல்ல, இவன் விசுவாசமா இல்ல, இவன் நேர்மையா இல்ல, இவன் உன் கட்சிக்கு உண்மையா இல்ல. அவன் வெளியில போனவன் ஓ இவன் அயோக்கிய பயலா, சரி சரி போ, அது நமக்கு தெரியல. அந்த வேலையை இவர்கள் செய்து கொடுக்கும் போது நாம் மகிழ்ச்சியாக வரவேற்போம். இப்ப முதுகுக்கு பின்னாடி ஒரு பூச்சி ஊறுதுன்னா எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், மெதுவா வந்து பூச்சியை எடுத்து விடுறான். அப்ப நம்ம என்ன சொன்னோம், நன்றி. முதல் முதல்ல திமுக மாவீர தினம் கூட்டம் போடுது நாளைக்கு. திமுக திராவிடர் முன்னேற்ற கழகம் மாவீர தினம் கூட்டம் போடுது. காரணம் யாரு? அடியன்தான், அடியன்தான். இது போடு. கட்சி ரெண்டா உடையுது. நான் என்னடா சிலேட்டு குச்சியாடா உடச்சு தூர போட. டேய் சீமான்டா இது, பிரபாகரன் பையன். நீ என்ன ஐயா கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் பத்து அரசியல் செய்ய வந்த பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். எப்பேற்பட்ட தலைவனின் மகன். தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீரத்தமிழ் மறவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க. நீ எங்களை போய் வீழ்த்திறது அது பண்றது, நீ செய்யற சேட்டைகளை வேலைகளை நீ என்ன உளவுத்துறை வச்சு IS 2 AC DC போட்டு அதிகாரி போட்டு அவரை இது பண்ணு இவர் ஒண்ணு அவர் மேல வழக்க போடு உள்ள போடு. நான் ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ செய்யற வேலைகளை பார்த்து. நீ என்ன பண்ணுவ, என் மண்டையில் இருக்க மயிர்களை அதுவா உதிர்ந்து விழுந்தால்தான் நீ புடுங்க கூட முடியாது. ஒண்ணும் வந்து நீ என்ன வேணாலும் பேசிக்க, வாடகை வாய்களை வச்சு கத்து, அவர் முன்னேறுவார் இவர் பண்ண. 26ல என் ஆட்டத்தை நீ எதிர்கொண்டுறா பாக்குறேன், நீ எதிர்கொண்டு பாக்குற. வெறி கொண்டு பாய்வோம். புது ரத்தம் ஊறாத உடலும் புது தண்ணீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது. 26ல பல பல இளைஞர்கள், நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து நாம் தமிழர் கட்சி புத்தளிச்சு பெற்று களத்துல சந்திக்கும் பாரு. இதெல்லாம் வேட்பாளரான ஒழிப்பாங்க, நீட்டின கொன்னே வருவாங்க, கொன்னே வருவாங்க. பாத்துக்க, இந்த பொண்ணுலாம் யாருப்பா, இதெல்லாம் வேட்பாளரா?